கிளாஸ்ல ஊத்து.
அழைத்ததொரு தேவர் வர அம்மா, அழைக்காத தேவர் வர, கூப்பிட்ட தேவர் வர, கூப்பிடாத தேவர் வர,
கூப்பிட்டவர் வர, கூப்பிடாதவர் வர,
அந்த ஒருவரை நான் அழைத்தம்மா. எனவே பயணமிட
ஒருவரை நாயத்தால்
என் கண்ணாலே ஐயா தருணம் ஐயா, என் தாலியாரே கணநாத கோடி உண்டு. ஐயா முந்தியிலே ஐயா நீ தெய்வமாட்டே, என் முதல் மேலே கணநாத பேருந்தார். ஆமா ஆமா. செத்த நல்ல செத்த விட தெரிவி என் சிங்கனி ஐயா அந்த கோபமில்லை. அரணாளி ஐயா அந்த கொல்லையிலே, என் கொல்லையிலே அடி நல்ல அடி மறைந்தவரா. ஒரு நாள் ஐயா அந்த கொல்லையிலே ஓடி நல்ல ஓடி மறைந்தவரா. மக்கள் எல்லாம் யார் இங்கே விட்டு அயன்பதோ ராஜாணி போய் அடைந்தார். ஆரே கோட்டையிலே ஐயா பிறந்தார். கோட்டை புலி ராஜா உங்க துப்பறிய. ஆரேரா மன்னாரா பாடினாரா அயுவத்தி ஐயா தெய்வமானார். ஆரேரா ஆரேடி ஐயா உனக்கு கொல்ல வெட்டி தானே நல்ல தானே புதைத்தோம் ஐயா. அரடி பல்ல வெட்டி. யாரு அவன் பேருனா?
ஆ,
இது என் வீடு இல்லைப்பா.
அதான் உன் வீடு இல்லை தான். உன் வீடு இல்லாத வீ வீட்டில் நீ ஏன் வந்த?
என் புள்ள வந்தான்.
உன் புள்ள வந்தாக்கா உன் புள்ள கூட தானே போனான். அந்த பொண்ணு மேலே வார்த்தை தப்பு தானே? ஆ
தப்பு.
சரி, உன் பேர் என்ன? போறியா இருக்கிறியா எங்கள் வீட்லையா? ஆ,
என் புள்ள வந்தா போகிறேன்.
புள்ள வந்தா இல்லை, இப்போ கிளம்பிடலாம்.
இப்போதாம்மா உன் புள்ளையும் ஏன்பா அப்பதான் உன் புள்ளையும் இங்கே வரது கிடையாது, கொள்ளது கிடையாது.
ம்,
அவர் எங்கேருந்து இனிமேல் இங்கே வர போற? நீ எப்போ நீ அவ அவன் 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 மேலே விட்டு நீ போக போற?
உங்களுக்கு வேலையே இல்லையே இங்க.
ஆ, அது வரது இல்லாத வந்து
அது உங்க வீட்டில் போய் இருங்க.
அதானே.
வவுத்து வலி வவுத்து வலி வவுத்து வலி வவுறும்னா புள்ள தச்சி வவுறும்ல அந்த மாதிரி வச்சு வச்சுங்க.
ஆ, இவ்வளோ கடவுளை இருக்கிறாங்க, இந்த இந்த இவ்வளோ அம்மனை இருக்கிறாங்க.
இத்தனை தேவம் இருக்க சொல்லி நீங்க எப்படி மேலே வந்தீங்க?
ஆ, அந்த பொண்ணு பாடா படுத்தக்கூடாது.
ஆ,
அந்த பொண்ணு மேல அம்மன் இருக்கு.
உங்க பொண்ணு இருக்குது, மருமக இருக்கிறாங்க,
உன் புள்ளி
ஆ,
பேரங்கிறான், அங்க போனோம்.
ஏம்மா ஏன்பா இப்போ உன் புள்ளி சொல்லிதான் வந்து அதுக்கெல்லாம் சும்மா போச்சு, அவன் மேலெல்லாம் யாரும் வரமாட்டாங்க
இங்க வந்து எங்களை ஏன் தொல்லை பண்றீங்க நீங்க?
உட்காரு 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 உட்காரு.
அப்படின்றாங்க. நீ வந்துட்டு இப்போ உன் புள்ளிய கூப்பிடுனா உன் புள்ள நாங்க எங்க போய் கூப்பிடுறது? ஆ, உன் மனைவியும்
இது என்ன கதையாகுது? உங்க
இல்ல,
வரமாட்டேன்றாங்க.
வீட்டுல விட்டு
இதை
அவங்க அம்மா வரலாம், அவங்க அப்பா இருக்கிறாரு பாக்குறதுக்கு, அவங்க வீட்டுக்காரர் இருக்கிறாரு.
இங்க வந்து கம்முன்னு இருங்க.
நீ உங்களுக்கு என்ன வேலை இங்க?
ம்,
உங்களுக்கு வேலையே இல்லையே இங்க.
இன்னொரு பொ ஒரு இன்னொரு பொண்ணு மேலே தொடரலாமா?
உன் சின்ன புள்ள இருக்கிறாரு, பெரிய புள்ள இருக்கிறாங்க, பொண்ணு இருக்குது, பொண்டாட்டி இருக்கிறாங்க.
ஆ, வ வரக்கூடாதுல்ல.
உன் புள்ள வீட்டுக்கு போ.
அங்க போக வேண்டியதானம்மா, போக வேண்டியதானப்பா. இப்ப இங்க வந்து ஏன்பா இப்போ உன் பிள்ளைங்க நீ கூப்பிட்டா கூட உன் புள்ள வரமாட்டாரு.
அவங்க அம்மா
ஏன்னா எங்க எங்க அப்பாலாம் உங்க மேலெல்லாம் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு பொய் சொல்றேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல ஒரு நாடகம் ஆடினுக்கிறாங்க. நீ யாருயே இல்லை அவங்க ஆடுறாங்கன்னு தெரியாது எங்களுக்கு. நான் ஏதோ நீ வந்து சொல்லித்தான் நேரம் வந்து
நீ இங்கிருந்து நேரா இப்ப அனுப்புறேன், நேரா உங்க வீட்டுக்கு போயிடு. நேரா
நேரா நீ அவங்க வீட்டுக்கு போ.
நான் போகல.
ஏப்பா
எங்க இருக்கிறியா?
என் புள்ள இங்கே வருவான்ப்பா கண்டிப்பா.
வரமாட்டாங்க.
உன் புள்ள வரமாட்டார்ப்பா, நாங்க சொல்றோம் உன் புள்ள இங்க வரமாட்டார், இனிமேல் இங்க வரமாட்டார் அவரு, இங்க வர வேண்டிய வேலையே இல்லைன்றாரு.
அவங்க எது கேட்குற? ஆ,
சும்மா இது என்ன கதையாகுது? இது என்ன உங்க வீடா?
ஆ, ஏப்பா உனக்கு உன் வீட்டுல இருக்கிறாங்க, உன் பொண்ணு இருக்குது, புள்ள இருக்குது,
இது உங்க வீட்டுல போயிருங்க. என் பொண்ணை ஏன் தொல்லை பண்ணோம்?
ஆமா.
நீ நேரா அங்க போக வேண்டியதானே?
நாங்க என்ன இழிச்ச வாயினா? உன் பொண்ணுகிட்ட போ, உன் பேர பிள்ளைங்கிட்ட போ, மருமகன் இருக்காங்க, பிள்ளைங்க இருக்கிறாங்க, அங்க போங்க.
ஆ, எல்லாமே அங்க இருக்கிறாங்கல்ல. ம், உன் பிள்ளைங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
உங்க பேரு பக்கிரி சாமின்னு வச்சுன்னு எங்களை பக்கிரி ஆக்குறீங்க.
என்ன நீ சொன்ன, நீ வந்து அவங்க மேல வந்து சொன்னாலே யாரும் நம்ப மாட்டேன்றாங்க, யாரும்
ம்,
சரி வந்துட்டாரு, இப்ப
நம்ப மாட்டேன்றாங்க.
சரி.
வாங்கின்னு எதனா அனுப்ப சொ போ சொல்லுப்பா.
எப்பா நீ வந்துட்ட, நீ வந்துட்ட இந்த பொண்ணு மேல.
என்ன தேவையோ தேவையா வாங்கிட்டு போ சொல்லு.
சரி, போறியா இருக்கிறியா?
என்ன வேணும்னு சொல்லுங்கப்பா.
இதை வர வர இரு. போறியா?
மனுஷன்லாம் பார்க்கணும்ப்பா.
இப்பெல்லாம் எதுவும் கிடையாது. உங்க வீட்டுக்கு போயிடு. உங்க வீட்டுல போயிட்டு உங்க பிள்ளைங்களை எல்லாம் அங்க பார்க்கலாம்.
உங்க வீட்டுல போனா உங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்க பாரு,
இங்க எங்க பார்க்க போற?
மருமக பேர பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்க. இங்க வந்து ஏன் எங்க பொண்ணு தொல்லை பண்றீங்க?
இல்லை என் கூட வந்தீங்கன்னா கூட நான் அழகா இட்டுன்னு போயிட்டு எங்க வீட்டு எல்லாத்தையும் சுத்தி காட்டுவேன்.
ஏன் நாங்க என்ன இழிச்சவாய?
வேணாம் வேணாம்.
வேணும்னா ப சொல்லுக்கு இட்டு விட்டுறோம்.
ஓ உங்க உச்சி மேல இறங்குங்க.
விட்டுட்டா அப்படியே உன் புள்ள வீட்டுக்கு போயிடு.
ஆ
ம். என் புள்ள வந்தா நான் போயிடுறேன்.
இப்போ போனோம்
ஆ, புள்ள எப்போ வருவாரு?
உன் புள்ள எல்லாம் இப்ப வர மாதிரி இல்ல.
உங்க புள்ள அங்க எங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல, அங்க போங்க.
அவர் இனிமேல் இங்க வர மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
உங்க புள்ள வர வரைக்கும் இவங்க எல்லாம் உட்காந்துன்னு இருப்பாங்களா? அவங்கவுங்க வேலை பார்க்க மாட்டாங்க.
இல்ல நீ சும்மா சொல் பொய் சொல்றியா நீ?
ஆ,
எங்க அப்பா எல்லாம் இங்க வரமாட்டாரு, கொல்ல மாட்டேன்னு பொய் சொல்றியா நீ? அவங்க வீட்டுல யாரும் நம்ப மாட்டேன்றாங்கப்பா.
அந்த அம்மா வந்து இப்ப பெரம்பு எடுத்து
சரி.
ஆ?
ஓட்டிடுவாங்க.
ஆ ஆ இது அந்த அம்மா வந்து ஓட்ட தேவையில்ல, நானே ஓட்டிடுவேன்
ம்.
ஆஹ் ஓட்டிடுவாங்க.
ம்.
அந்த மாரி.
பத்தாவதுக்கு மூணு பேர், பத்தாவதுக்கு நாலு பேர் இருக்கிறாங்கப்பா உடம்புல.
ம்.
நீ வந்தியா இது முன்னாடி வேற வகுத்து வலி வகுத்து வலின்ட்டா.
சரி, உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
ம்.
உன் பேர் என்ன?
பக்ரி ராஜா.
பக்கீரி ராஜா.
புரியுது.
ம்.
சரி, நீ வந்து இந்த பொண்ணு மேலே எவ்வளோ நாள் ஆகுது பூச்சி வந்து? ஆ,
ஒரு வாரமா.
ஒரு வாரம். ஒரு வாரமா இந்த பொண்ணுக்கு எதுனா நோவு குத்தியா?
ம்.
என்ன நோவு குத்துற?
எனக்கு வயிற்று வலி, அதனால வயிற்று வலி.
ஆ
நான் ஒரு இட்லி ஒரு தோசை தான் சாப்பிடுவேன்.
ம்
அதான் ஒரு தோசை ஒரு இட்லி சாப்பிட்டேன்.
ம்
அப்புறம் டீ எல்லாம் குடிக்க மாட்டேன்.
ம்
அவிச்ச வேர்க்கடலை பட்டாணி எல்லாம் சாப்பிடுவேன்.
ம்
வேற சாப்பாடுலாம் சாப்பிட மாட்டேன்.
ம் சரி, எதுனா சாப்பிட்றியா?
கை கால் வலி முட்டிடும்.
உனக்கு எதனா வேணுமா?
எனக்கு என் பையன் கொடுத்தா தான் சாப்பிடுவேன்.
பையெல்லாம் வரமாட்டாரு இங்க. உங்க வீட்டுக்கு போயிடு,
ஆ, வந்துடுவான் இப்போ.
வரமாட்டாரு.
சரி, உன் புள்ள வரமாட்டாரு, உன் பிள்ளைக்கு போன் போட்டு தரேன், பேசுறியா நீ?
வரணும்.
சரி, உங்க புள்ளைய வர வச்சுடுங்க.
உன் புள்ளெல்லாம் வரமாட்டாரு.
உன் புள்ள வரேன்னு நீ போன் போட்டாதான் உன் புள்ள வருவாரு, இல்லைன்னா அவர் வரமாட்டாரு.
இதே மாதிரி அதெல்லாம் வரமாட்டாரு.
ம்.
உங்க உங்க வீட்டுக்கு வாங்க, அப்புறம் உங்க வீட்டுல பாத்துக்கோ.
ஃபோன் போட்டு எப்படி பேசுறோம்?
ஆ ஆ இங்கிலீஷ்ல கலியுகம்
வந்தா
பேசட்டும், எப்பா நான் உன் உன் புள்ள வந்து உங்க அப்பா
மாறுறதுல
கா காலம் மாறி போச்சுன்றீங்களா?
வந்துடுறப்பா அப்படின்னு பேசிட்டு போட்டோம். ஆமா
காலம் மாறி போச்சு,
வந்தா வந்தா நான் வர வரைக்கும் இங்கேயே இருக்கிறேன்பா.
அதெல்லாம் வரமாட்டாருப்பா.
வர வைக்கலாம், அந்த உடம்பு தாங்காது.
ஆமா.
காலம் மா- இல்ல.
அது எப்படி மூணு பேர் இருந்து உங்க முடி மேல அவர் வந்தாரு?
ஆ, சரி,
ஏய், அந்த பெரம்பு அந்த பெரம்பு.
சரி.
எடுத்துக்குறா
ஏம்பா நாலு மூணு பேர் இருக்கிறாங்க, மூணு பேர் இருக்காங்க, எப்படி இவர் வந்துட்டு போயிருங்க?
கதையா
தெய்வம் மாதிரி
ஆ?
இருக்கு.
அவங்க அம்மா இருக்கிறாங்க.
ஆனா
ஆ?
ஆ
ஏய், குழந்தை முடி மேல வந்துட்ட, உன் வீட்டுக்கு நீ போ, சரியா?
ம்.
மற்றவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது. நல்லவர் தானே நீ?
ம். ரொம்ப
ஏய்
நல்லவனா?
ரொம்ப நல்லது.
ஏன்னா இப்போ நான் நல்லவனாக்குறேன்.
ம்.
சில்லுன்னு கொஞ்சம் ஐஸ் வாட்டர் உள்ள போச்சுனாக்கா பொல்லாதன்னு ஆயிடும்.
ஆ இப்போ ரொம்ப ரொம்ப நல்லவனாக்குறேன். அதனால கெட்ட வார்த்தை எதுவும் பேசக்கூடாது.
ம்.
நம்ம வரமே போறமேன்ட்டு, சரியா?
ம். ம்.
அது அதுக்கு ஒரு மரியாதை சாமி கூப்பிடுவேன். இந்த வேலையெல்லாம் இங்கே செய்யக்கூடாது, சரியா?
ம்.
போறல என்ன போனோம் அங்கே இருக்கிறதுல பாரு, என்ன வேணும் சொல்லு, எடுத்தாரு சொல்கிறேன்.
வேர்க்கடலை.
வேலையில் இல்லைண்ணா.
எடுத்து கொடுப்பா.
வேற கலர்.
ம்.
ஆ
ம்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஐயா ஒரு நல்ல வாரா நல்ல வாரா நாகரீகம் உள்ள வாரா
எவ்வளவு நல்ல எனக்கு வாய் துடிக்குது, அது சொல்லவும் முடியல. இவன் நல்லவனா நல்லவனா நாகரிகம் உள்ளவனா.
இல்லையா? எந்த பழக்கம் இல்லையா? ஏய், அங்க பேர் சொல்லு. கொண்டதுல எல்லாத்தையும் வீடியோ எடு.
தண்ணி கிடையாது, காசு கேட்டாங்க.
ஆ, ஒரு பீப்பா சாராயம்மா, ஒரு பீப்பா சாராயம்மா.
நோக்கா வேணுமா? என் சட்டை எடுத்துக்கிறேன்.
என்னதுப்பா
இருக்குதா
ஏய்ப்பா,
என்ன வேணும்?
என்னத்துக்குமா இதெல்லாம்?
கல் சாப்பிட போறாரம்மா.
இப்ப நல்லவரா
நீ பாதி நான் பாதி,
நல்லவரா நீங்க? ஏப்பா நல்லவரான்னு சொன்னீங்க.
ஒயிட்டு ஒயிட்டு
நீ பாதி நான் பாதி, அண்ணா இவன் பாதி.
யாருமே
சட்டை சட்டை இருக்கா அவருக்கா?
ஒயிட்டு ஒயிட்டு.
யாருக்கு சட்டை?
அப்பா
அவருக்கா?
மாமன் போடுற மாதிரி அப்பம் போடுவாரு குண்டு.
அப்படியா?
ஆ,
கொஞ்சம்
கட் பண்ணின்னு
பாருப்பா.
கையில வச்சு வந்துமா.
மாமன் ஒயிட்ல போடுற மாதிரி அப்பனும் ஒயிட்ல போடுறாரு குண்டா.
ஓ இது வேறயா?
இதெல்லாம் அப்பனை பார்த்ததே கிடையாது நாங்க.
ம்
போதும் போதும் போதும், ரொம்ப எல்லாம் பிரிக்க வேணாம்.
ம்
எல்லாம் கொடுக்குறவனு இங்கே உக்காந்துட போறீங்க.
பட்டி உரித்தி வந்தாயா சாமி, ஐயா சாமி, பாப்பார வீதி வாரா தெய்வ சாமி. பட்டி உரித்தி வந்தாயா சாமி.
தண்ணி வேணுமா
என்னவா எதுக்கு
தண்ணி வேணும்.
அம்மா கொஞ்சம் தண்ணி தாம்மா.
மிக்ஸ் பண்றதுக்கு?
ஏம்மா ஊறுகாய் வேணுமா?
உங்களுக்கு தெரியாது போல இருக்குது. கொஞ்சோண்டு.
தொட்டுக்கா சைடு டிஷ் என்ன வேணும்?
ஏப்பா உங்களுக்கு தெரியாதா மிக்ஸ் பண்ணணும்னு?
சைடு டிஷ்லாம் வேணாமா? ஏம்மா இது அடிக்கிட்டா கொஞ்சம் சைடு டிஷ் வேணுமாம்மா?
வாழ்த்தி வரங்கோடையா ஐயா சாமி, வாழ்த்தி வரங்கோடையா ஐயா சாமி, வழிமடலா போயாமதி ஐயா சாமி.
தரேன், நல்லா இருக்கணும்.
முடி ஊத்திட்டேமா.
ஊத்த நீ என்ன சொட்டா ஊத்துறீங்க? ஊத்து. ஆ
எடு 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 முடி.
நானே மிக்ஸ் பண்ணிருப்பேன்.
ஆமா,
அப்படியே இருந்த வீடியோவை.
நீங்களே மிக்ஸ் பண்ணுவீங்களா? வேர்க்கடலை செட்டாமா?
செட் ஆகாதுதான், ஊறுகாய் தான் பிடிக்கும்.
ஊறுகாய் இருக்கா வீட்டுல?
அம்மா ஊறுகாய் தான் பாருமா.
அதெல்லாம் கிடையாதுமா.
ஊருக்கா இல்லை.
கறி கேட்பாங்க, கறி வாங்கி கொடு.
ம்
ஆ
நான் சொன்னேன் நீ கறி கிடையாது.
அப்புறம் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்தா இங்கேயே உக்காந்துட போறாரு
கையை கீழே.
அது எப்படி உட்காருவாரு?
ஜாலியா.
கேட்கறது
ஆ பின்ன
நான் போயிடுவேன்ப்பா, போயிடுறேன்ப்பா, நான்லாம் போயிடுவேன்.
குத்தாச்சுல்ல. ஆ
சத்தியம் பண்ணிட்டு போகணும்.
ம்
சொல்லிட்டு அந்த மாதிரி நேரா சத்தியம் பண்ணிட்டு நான் வரமாட்டேன் இந்த வீட்டு இந்த மகன் மேல சொல்லிட்டு அதோட அவங்க வீட்டு போய் சேரணும்.
இனிமேட்டு எந்த காரணத்தை கொண்டு இந்த பக்கம் எட்டி பார்க்க கூடாது.
குடி குடிப்பா, இருப்பா. ஆத்தா போதும்.
வா. ம், சந்தோஷம்.
சந்தோஷம் தானே? குறை இல்லையே?
ஒரு குறையா என்ன இப்ப தண்ணி தான் இருக்குது பாரு.
அப்படிதான் ஒரு குறைய. ஏய் தட்டாது லொட்டு லொட்டுன்னு.
ம்,
சந்தோஷம் தானே?
சந்தோஷம் எங்க?
சரி, உங்க வீட்டுக்கு போறியா?
என் ஜனங்களே காணோம்.
அதான் உங்க ஜனத்துக்கு உங்க வீட்டு என்ன பண்ணாதான் உங்க ஜனங்க இருக்கான்.
அதானே உங்க ஜனம்.
யார் வீட்டு அடி வந்துட்டு உங்க ஜனம் காணா கைப்பியாட்டா?
ஆ,
என் புள்ள வரானே,
எங்க வராங்க?
உன் பிள்ளை என்னத்துக்கு இதுக்கு மேலே வரவானான்னு சொல்லிக்கிறாங்க.
வரான், வருவான் அவன்.
வரமாட்டாப்பில்ல.
வரமாட்டார் இனிமேல் இங்க.
ஆ பார்க்கலாம்.
சண்டை போடுவான், வந்து பார்க்கலாம் பார்க்கலாம்.
சரி,
இந்த பக்கமே வர மாட்டாங்க.
சரி, இன்னைக்கு வரமாட்டேன்றேன் நானு.
அவன் ஒரு அவன் புடிச்சா புளியங்கொம்பு.
ஆமா, பிடிக்கலனாக்கா முருங்கை கொம்பு அது.
ம் ம் தூக்கி போட்டு போயின்னே இருப்பான். ராஜா மகாராஜா. குறி வச்சா தப்பாது.
அது ஒரு இடத்துல அது ஒரு இடத்துல ஒழுங்கா இருக்கணும்.
ம்
இப்போ என்ன பெரும்பு என்ன?
அங்க சரியில்லைனாக்கா இங்க வந்து ஒழுங்கா இருக்கணும்.
சரி,
ம் போதாம்ப்பா. சரிப்பா, சந்தோஷம்.
இப்போ சந்தோஷம் தானே? சரி, நீ போகும்போது
சரி சரி, வீட்டுக்கு வீட்டுக்கு போகும்போது எடுத்துன்னு போயிடுவாரு.
ம்
பத்திரமா எத்தனை போயிடுவாரு.
ஆமாம்.
அழுக்காய்.
எதுவுமே அவன் பிள்ளைகிட்ட கொடுத்துருவாரு.
ம்,
ஏன் என் புள்ளைய வாங்குவான் பல.
சரி, நான் பேக் பண்ணுறேன் விடுங்கப்பா.
ம்
சரி எப்பா, நீ
கவரில் வச்சிடுறேன் நான்.
ம் ம்
போகும்போது இந்த பொண்ணுக்கிட்ட இருந்து என்ன நான் எடுத்துன்னு போவேன்?
<laughs> நல்லா கேக்குற,
ஆ வேற நீ போகும்போது இருந்து பொண்ணு கிட்ட பொண்ணு விட்டு அந்த வயிற்று வலி வீட்டு வலி எதுவுமே இருக்கக்கூடாது.
உஷாரா கேக்குற. ம் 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 அதுவா, நான் திரும்பி வருவேன்ப்பா.
சரியா? ஆ ம் அதெல்லாம் வரக்கூடாது. ரெண்டு ஒரு வார்த்தை தான் இவ்வளோ நேரம்லாம் பேச மாட்டான்.
ம் சரி.
சரியா? போகும்போது இந்த பொண்ணு எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிடுவியா கையில்?
ஓ ம் ம் எடுத்துட்டு போயிடுறேன்ப்பா.
உண்மை தானே?
சத்தியமா உண்மை.
கற்பனை இல்லையா? நீ உக்காந்து எடுத்து விட்டு ஏந்துக்காத.
இந்தாப்பா,
இனிமேட்டு இந்த பக்கமே தலை காட்டக்கூடாது.
வரவே கூடாது.
இப்ப என் புள்ளைய மட்டும் ஏன் சேர்க்கிற?
கேட்க மாட்டாங்க இதுக்கு மேலே
அதோட உன் புள்ளையும் கேட்க மாட்டோம்,
சேர்க்காத.
கேட்க மாட்டாங்க,
கேட்க மாட்டோம், கேட்க
வா பண்ற வந்தா
கேட்க மாட்டாங்க.
மாட்டோம்.
நான்
வந்தாலும் வெளியே பொண்ணு
என் புள்ள மட்டும் வேணும், நான் வேணாவா?
கூப்பிடுறேன்.
யாரும் தேவையில்லை எங்களுக்கு.
ஆ தேவையில்ல.
ஆமா,
அதுக்கு ஏன் பொண்ணை நீ தொல்லை பண்ணின்னு இருப்பியா?
உன் பொண்ணு தான் போறா.
இப்போ எங்க வீட்டு பொண்ணு மட்டும் இதுவ இப்போ ஒரு இல்லைன்னா ஒரு இடத்துல பொண்ணு ஒழுங்கா இருக்கும், பிள்ளை ஒழுங்கா இருக்கணும்.
ஆ.
ம்.
நான் பிய பார்த்தாலும் பார்ப்பேன், சொல்லு வாயை திறந்து.
ம் அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஆனால் இந்த பொண்ணு முகத்தை நான் பார்க்க மாட்டேன்,
ம் நல்ல பொண்ணு,
வரமாட்டேன்.
நல்லா பாத்துக்கும்.
நல்ல பொண்ணு தான், அது வரமாட்டேன்னு சொல்லு.
ம் என்னப்பா நல்லா தான் பாத்துக்கும்.
அடி
அவன் தான் சுத்தி நிற்கிறான்.
வரமாட்டேன்.
ம் வரமாட்டேன்.
தனி
<laughs>
அந்த வீட்டுக்காரர் நான் போகிறேன், பக்கத்து வீட்டுக்காரர் நான் போகிறேன், போன மாதிரி போயிட்டு
ம் ம் ம்
திரும்பி வந்துடுறேன்.
திரும்பி இந்த பொண்ணு மேலேயே வந்துடுறேன்னு சொல்லியடி
வாய் திறந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சொல்லியடி.
போனா வரமாட்டப்பா, போனா வரமாட்ட சத்தியம்.
ஆ அடி. ம்
ம்
அது பிசுறு தான் இருக்கு, எடுங்க வண்டியில்.
ம். என்ன
அரணை நான் போகிறேன், சிவனை நான் போகிறேன், போன மாதிரி போயிட்டு திரும்பி இந்த பொண்ணு மேலே வந்துடுறேன் சொல்லியடி.
ம் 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 சகல தெய்வத்தையும் சாட்சியா வச்சு, இந்த முடி மேல இருக்க எல்லா தெய்வத்தையும் சாட்சியா வச்சு, என் புள்ள வந்தாலும் திரும்ப வரமாட்டேன்ப்பா.
ம் ம் ம்
பேசுறது
இந்த
சத்தியம் சொல்லி.
எடுக்கிறல்ல, பேசுறது
ம்
நோயோட நான் எங்க வந்தனோ
எடுக்கிறது.
ம்
அதே இல்லறத்துக்கு போறேன்.
ம் சரி அடி அடி.
இது சத்தியமாப்பா.
ம் ஏந்திரு, மேலே ஏந்திரு. நீ உட்காரு உட்காரு. ஏந்திரா, அது பரும்பு
சட்டை
சட்டை மட்டும் விட மாட்டேங்கிறாரு.
வாய்ப்பத்து வாய்ப்பு.
அதுக்கு தான் வந்திருக்காரு மருமகள்.
இந்தப்பா
ஏன் ஏன் நீ தான் பண்ண, நல்லா என்ன பண்ண முடியும்?
அங்கே உக்காந்து அந்த அந்த அந்த
ஆ
வாய்ப்பத்துமா, வாய்ப்பத்து வாய்ப்பத்து.
கடைசியில் என் பையனை பார்க்க முடியல. ஒரு முறை தான் பார்த்தேன் இங்க.
ம்
வருவார், புல்லட் எடுத்துன்னு வருவார்.
உன் புள்ள சொன்னாக்கா நம்புனா வர வேண்டியதானே உன் புள்ள.
ஐயோ அவன் எதை நம்புவான்? நான் சத்தியமே நம்பல.
ம்
ம்
வேப்பில வேப்பில கொடுப்பா கையில் அப்படியே.
வாய்ப்பத்து வாய்ப்பத்து.
அது வீட்டை எடுத்து போயிடுமா.
தள்ளுற ஓரம் போற
ஓரம் போ.
வாடனா வாடையா ரிட்ட வாடனா விட்ட வாட பொய்யானாலும் என் குருட்ட வாட பொய்யாகாம காக்க கடகமா எப்ப தேத்த வேண்டும் ஐயா.
வழி விடு.
ஓட்ட மழை பொடி மழக்கமா அங்கி நில்லுக்கான், அஞ்ச பொடி மழை மழக்கமா அங்கி நில்லு.
போயிட்டாங்கப்பா.
சொக்கஞ்சேரிய சுந்திரன போய் அமர், மழகஞ்சேரிய மன்னவன போய் அமர். கும்பிட்டு எழுந்திடையா ஒரு சபை
தண்ணி அடி முடியும்.
வரத உக்காந்து சொல்லுவேன்.
இரு இரு கையிடுமா.
அப்படியே ஒன்று ஒன்று ஒன்று.
கட்டிடு சாமி.
அம்மா உத்தரவு போட்டுச்சு.
பார்த்தீங்களா?
ஆமா பார்த்தேன்.
பூ
பாத்தியா? ஆ.
ஆ பார்த்தேன்.
பூ விழுந்ததுதான்.
பார்த்தேன் பார்த்தேன். நாலஞ்சு கிலோ இருந்தது அப்படியே.
ம்.
வாங்கம்மா, தொட்டு கும்பிட்டுங்க வா.
அம்பாள் பாருங்க.
கொடுங்க தோசை பார்த்து. கத்திரிக்கோல் யாருன்னா.